நம்ம திருத்துறைப்பூண்டிலேருந்து வெறும் 25 கிலோமீட்டர்ல லொக்கேட் ஆயிருக்கு இந்த விழுந்தமாவடி ஆம். ஒரு பெரிய ஏரிக்கு நடுவுல இந்த ரோடு வந்து போயிட்டு இருக்கு. இந்த ரோடு எங்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா விழுந்தமாவடியை கனெக்ட் பண்ணுது. இந்த ரோட்ல இருந்து ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே தண்ணி பெரிய ஏரி மாதிரி உங்களுக்கு வந்து தெரியும். இந்த ஏரியில ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டு பறவைகள் வரும். வந்துட்டு அங்க இருக்கிற மீன்களை அது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ நீங்க உங்க வீக்கெண்ட்ல சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு பெஸ்டான பிளேஸா இருக்கும். ஸோ ஃபேமிலியோட வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, ஸோ இங்கே இருக்கிற பறவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துட்டு இந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் தான் அந்த விழுந்தமாவடி ஆம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர்ல விழுந்தமாவடி பீச் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே போறீங்க அப்படின்னா இயர்லி மார்னிங் போறீங்க அப்படின்னா அங்கே வந்து மீனவர்கள் வந்து மீன் எல்லாமே பிடிச்சிட்டு வருவாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கடல் உணவுகள் எல்லாத்தையுமே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம். நம்ம திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்டுக்கு மறக்காம நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இதை பத்தி தெரியும், இந்த ஏரியாவுக்கு ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எக்ஸாக்டா இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கீழையூர்ல இருந்து ரைட் எடுக்கிறீங்க, காரம்பிடாகை ரோட்டுக்குள்ள வர்றீங்க அப்படின்னா அந்த ரோட்ல காரம்பிடாய்க்கு அடுத்ததே பாத்தீங்கன்னா இந்த ஆம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த ரோடு வழியா நேரா போறீங்க அப்படின்னா விழுந்தமாவடியை கனெக்ட் பண்ணும். ஸோ கீழையூருக்கும் விழுந்தமாவடிக்கும் நடுவுல தான் அந்த பிளேஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.